வெல்லும் ஜனநாயகம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நிகழ்த்தி பல லட்சம் உண்மையிலே வந்து இந்தியாவே அசந்து போற அளவுக்கு அவ்வளவு இளைஞர்களை ஒன்று திரட்டி அந்த விஷுவலை நம்ம பார்க்குறப்பவே நமக்கே ஒரு எழுச்சி வருது. அந்த விஷுவல் இருக்கிற அவ்வளோ பெரிய ஒரு கட்டுப்பாடு உள்ள ஒரு கூட்டத்தை உருவாக்கி உண்மையிலே வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தத்தை தழுவதற்காக அவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து கூட்டி நிறுத்தினார். அந்த கூட்டத்திலும் சரி இந்த கூட்டத்திலும் சரி எங்கேயும் வந்து வன்முறையும் எந்த அசோத அசம்பாவிதங்களும் நடாமல் அவ்வளவு கட்டுப்பாடாக அவ்வளோ பெரிய கூட்டத்தை நிகழ்த்தி இந்திய அரசியலையே வந்து திருப்பி பார்க்க வைத்த ஒரு மிகப்பெரிய கூட்டம் எங்ககிட்ட இருக்குது, மிகப்பெரிய படை எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் வந்து ரொம்ப சாதாரண ஆள் கிடையாது, ரொம்ப கட்டுப்பாடானவர்கள். எங்களுக்கு ஒரு பண்பாடு இருக்குது. அந்த பண்பாடு என்பது இங்கே இருக்கிற ஒடுக்குமுறையை எதிர்க்கிற பண்பாடு அப்படின்றத வந்து பயங்கர தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இன்னைக்கு வந்து இங்கே இந்திய அரசியலில் தமிழக அரசியலில் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது பயங்கரமாக வந்து வெளிப்படையாக ஒரு ஒரு சினிமா திரைப்படங்களில் வர ஒரு மாஸ் காட்சியை போல் வந்து பயங்கரமாக நிகழ்த்தி காட்டினார் அண்ணன். உண்மையிலேயே வந்து என்னுடைய மனம் திறந்த மகிழ்ச்சியும் அன்புன்னா அந்த விஷுவலை பார்க்குறப்ப இன்னும் கூட அந்த டாப் ஆங்கிள் விஷுவல் வந்து நமக்கு கண்ணிலே இருக்குது. ரொம்ப அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு தனி நபராக நின்று தன்னை வந்து யார் பாராட்டுவார்கள் தூற்றுவார்கள், நம்ம கூட யார் நிற்கிறாங்க நிற்கல அப்படிலாம் எதுவும் இல்லாமல் அந்த கட்சி மீதும் அமைப்பு மீதும் மக்கள் மீதும் கொண்ட மிகப்பெரிய அந்த நெடிய என்ன சொல்கிறது அன்பும் அந்த மன உறுதியும் தான் வந்து அண்ணனை இந்த இடத்துல வந்து நிறுத்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.